அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முத்துப்பாண்டி குளிக்கலான்னு போய் நிற்கிறாங்க. அப்போ எஸ்கேயை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஐயோ என்னது வெந்தனியை காலில் ஊத்துன மாதிரி பறக்குறீங்க, இருங்க வெந்தனியை எடுத்துட்டு வரேங்கிறாங்க. அடிக்கோட்டிக்காரினா அதுக்கு கூப்பிடல, பாத்ரூம்குள்ள யாரோ இருக்காங்க பாருங்கிறாங்க.
அதானே
நீங்க குளிக்க போற நேரத்தில் யார் பாத்ரூம்குள்ள போயிருப்பா, ஏங்க யார் இருக்கீங்க, முதல்ல கதவை திறங்க அப்படின்னு எஸ்கேயும் தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. வெங்கடேஷ் பாத்ரூம்குள்ள போய் குளிக்கிற மாதிரி தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு சொகுசா இருக்காரு. கதவு தட்டுற சத்தம் கேட்டு சண்முகம் வந்துடுறாங்க. பின்னாடியே வைகுண்டம், வீரா இவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. ஏண்டி எதுக்குடி இப்படி கதவை இந்த போடு போட்டுட்டு இருக்க, தட்டு தட்டுன்னு தட்டி உடச்சு போடாதீங்கிறாங்க சண்முகம். மாமா ஸ்டேஷனுக்கு போறக்கு அவசரம், அவர் குளிக்க போற நேரத்துல யாரோ பாத்ரூம்குள்ள போய் இருக்காங்க, யாருன்னு தெரியல அப்படிங்கிறாங்க எஸ்கே. இல்லை எஸ்கே, நானு கனி எல்லாருமே இங்க இருக்கோம், அப்போ பாத்ரூமுக்குள்ள இருக்கிறது யாருன்னு கேட்குறாங்க வீரா. இந்த சல்லையே வேண்டான்னு தான் நான் காலையில எழுந்திரிச்சு 5 மணிக்கே குளிச்சுக்கிட்டேங்கிறாங்க வைகுண்டம்.
ரத்னாவுக்கு
தெரிஞ்சு போச்சு இதெல்லாம் அந்த வாத்தியாரோட வேலை தானுங்கிறாங்க. ஐயோ மச்சான் இன்னைக்குன்னு பார்த்து டிஎஸ்பி விசிட்காக வர்றாரு, நான் கண்டிப்பாக போயே ஆகணும், கொஞ்சம் லேட்டாக போனாலும் மானங்கட்ட கேள்வியில என்ன கேட்பாருங்கிறாங்க முத்துப்பாண்டி. இல்லை ரத்னா, அந்த வாத்திக்கு இப்போ என்ன அவசரம்னு கேட்குறாங்க சண்முகம். அண்ணே என்னை கேட்டால் எனக்கு என்ன தெரியும், ஏன் நடு வீட்டில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சால உன் பொண்டாட்டி பரணி அவளை கேளுங்கிறாங்க ரத்னா. ஆள் மாத்தி ஆள் கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. முத்துப்பாண்டியும் தட்டுறாங்க. இதை பார்த்த வீரா, போலீஸ் இப்படியா கதவை தட்டுறது, இருங்க நான் தட்டுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு வீரா பட பட படபடன்னு கதவை தட்டுறாங்க. அப்பவும் வெங்கடேஷோட பாட்டு சத்தம் வெளியே கேட்குது. படபடபடன்னு தட்டுற சத்தம் மட்டும் கேட்காத மாதிரி தண்ணியை முடச்சு முடச்சு நோச்சிக்கிட்டு இருக்காங்க வெங்கடேஷ். என்னது ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு தூரம் கதவை தட்டியுமா காது கேட்காம இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க வீரா. அங்கேயும் இதே கதை தான், சரிகமா சீசன்ல பாடுற மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே 4 பேர்த்துக்கு கேட்குற மாதிரி இப்படிதான் பண்ணுவாருங்கிறாங்க ரத்னா. இது சரிப்பட்டு வராது, குளிக்கலான்னு நினைச்சாலும் வேலைக்கே சிக்கலாகி போயிடும். இல்லை எஸ்கே எனக்கு யூனிஃபார்ம் எடுத்து கொடு, நான் குளிக்காமையே கிளம்பி போய்க்கிறேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
சரி
மாமா இருங்க நான் யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்குறேன்ட்டு வராங்க எஸ்கே. பரணி, வேலைக்கு யாருக்கு அவசரமோ யார் முன்னாடி போய் குளிக்கணுமோ இதெல்லாம் அந்த ஆள்கிட்ட சொல்லி வைங்கிறாங்க. டே இதெல்லாம் எப்படிடா நான் சொல்லி வைக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க பரணி. ஆமா நீ தானே வெத்தலை பாக்கு வச்சு நடு வீட்டில் கொண்டு வந்து கோர வச்சிருக்க, நீ தான் சொல்லணும் அப்படின்ட்டு போறாங்க சண்முகம். விட்டா நாள் பூரா குளிப்பான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே வைகுண்டம் பேசிக்கிட்டே வந்து நிற்கிறாங்க. இங்கே முத்துப்பாண்டி ரெடி ஆயிட்டாங்க. எஸ்கே எனக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. ஐயோ என்னோட சுவ காணாங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஐயோ மாமா சாணி அடிச்சிடுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே ஓரமாக வச்சிருக்கேன், இருங்க நான் தொடச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எஸ்கே எடுத்து கொடுக்குறாங்க. அந்த சுவ கூட நான் தொடச்சு பாலிஷ் போட்டு கொடுக்குறேங்கிறாங்க வைகுண்டம். இல்லப்பா இப்படியே தொடச்சாச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி தொடச்சு கொடுக்குறாங்க எஸ்கே. வெங்கடேஷ் குளிச்ச மாதிரி நடிச்சுக்கிட்டு வெளியில வர்றாங்க. வந்து பார்க்கும்போது முத்துப்பாண்டி கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன பங்காளி இன்னைக்கு குளிக்காமலே கிளம்பிட்டீங்க போல இருக்கு, பரவாயில்ல யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு செண்டு கிண்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே மேட்ச் பண்ணிட்டீங்க போல இருக்கு, அதான் இன்னைக்கு குளிக்கிறதுக்கலாமா பழி வாங்கிட்டீங்களே, ஏல எஸ்கே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. எஸ்கேயும் நான் அனுப்பி வச்சுட்டு வரேன்ட்டு வராங்க.
சண்முகம்
வெங்கடேஷ் கிட்ட நேருக்கு நேர் சொல்ல முடியாம பரணி கிட்ட சொல்றாங்க. ஏல சாப்பிடும் போதே முத்துப்பாண்டி நேரமே போகணும்னு சொல்லிட்டு இருந்தான்ல, வீட்டுல இருக்கிறவங்க மற்றவங்க எல்லாம் மறுபடி குளிச்சா என்ன, வேலைக்கு போறவங்க முன்னாடி குளிச்சுட்டு கிளம்பி போகட்டும், வீட்டுல சும்மா இருக்கிறவர் குளிச்சுக்கிட்டு எங்க போறாராம் அப்படின்னு கேக்குறாங்க சண்முகம். வெங்கடேஷ்க்கு அப்படியே மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கு. அப்படி முகத்தை திருப்பிக்கிட்டு நிற்கிறாரு. சாரி என்னோட தப்பு தான், இனிமே நான் மெதுவாகவே குளிச்சுக்கிறேங்கிறாங்க வெங்கடேஷ்.
என்னடா இப்படியா சத்தமா பேசுவேன், எதா இருந்தாலும் மெதுவா பேசலாமல்லன்னு கேட்குறாங்க பரணி. சிஸ்டர் விடுங்க சிஸ்டர், எப்பவுமே நான் இப்படி தான் குளிப்பேன், இதை ரத்தனா உங்ககிட்ட சொல்லலையா, எங்க வீட்லயும் நான் இப்படி தானுங்கிறாங்க வெங்கடேஷ். ஏய் சண்முகம், நம்ம வீட்டில் ஒரு பாத்ரூம் தானே இருக்கு, நம்ம இத்தனை பேர் இருக்கோங்கிறாங்க வைகுண்டம். அதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாத்ரூம் கட்டித்தர சொல்றியான்னு கேட்குறாங்க சண்முகம்.
ஐயோ
அதுக்கு சொல்லல, ஒரு ஆளுக்கு ஒரு பாத்ரூம் இருந்தா அது பாசம் கட்டி போயிடாதா, அது எனக்கு தெரியும். ஆனா ஒரு நாளுக்கு ஒரு நாள் விட்டு குளிக்கிற மாதிரி நீ ஒரு சட்டம் போடு சொல்லிக்கிறேன், அது சரியா போயிடுங்கிறாங்க வைகுண்டம். ஐயோ முறைக்கிறானே, நான் பேசுனது தப்பா போச்சா? அப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கிறது தப்பு தானோ? சரி நமக்கு என்னத்துக்கு இந்த பம்பு அப்படின்ட்டு வைகுண்டம் அங்கிருந்து போறாங்க.
டேய்
இது கூட்டு குடும்பம், கூட்டு குடும்பம்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். இதை சமாளிக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, என்னோட கடமை. முக்கியமா நீ அதை மறந்துடாதேன்னு சொல்லிட்டு போறாங்க பரணி. சண்முகம் யோசிக்கிறாங்க. சவுந்தரபாண்டி வீட்டுல பாண்டி அம்மா தலைக்கு கட்டு போட்டுக்கிட்டு ஐயோ அம்மம்மா அப்படின்னுக்கிட்டு வந்து உட்காடுறாங்க. ஐயோ என்ன கனிகி, என்ன உசுரா போயிருச்சு, தலையில லேசா அடி வாங்கியிருக்க, அவ்வளவுதானே, இதுக்கு என்னமோ இந்த நடிப்பு நடிச்சிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க சுந்தரபாண்டி. ஆமால நீ சொல்லுவ சொல்லுவ, போட்ட கம்பால உனக்கையும் நான் தலையில நச்சுன்னு போட்டு பார்க்குறேன், அப்போ உனக்கு அந்த வலி என்னங்கிறது தெரியும், அப்போ தெரியும்டா உனக்கு அது சின்ன அடியா பெரிய அடியான்னு.
நீ
வர வர உங்களோட டார்ச்சர் தாங்கவே முடியலக்காங்கிறாங்க சுந்தரபாண்டி. நீ சொல்லுவேல சொல்லுவே, அந்த எசக்கிய வெட்ட போறேன் குத்த போறேன் கொல்ல போறேன்னு சரி வீராப்பு தான் பேசிட்டு இருக்க.
காடு
கடைசியில் உன் மாவன் ஒத்த ஓட்டு கையால வெட்டுப்பட்டு ஆஸ்பத்திரியில் போய் எல்லாம் நீ பொழைச்சு வந்திருக்க. ஏக்கா இப்போ அதுவக்கா முக்கியங்கிறாங்க. பின்ன முக்கியம் இல்லையா? எசக்கிய வெட்ட போகும்போது ஓமாவன் குறுக்கால வந்துட்டான். உரியடிக்கிற சாக்குல எசக்கிய மண்டியை உடைப்பேன்னு பார்த்தா பாவி பையன் ஏன் மண்டியை வல்ல உடச்சு வச்சிருக்க நீ.
நான்
தெரியாம தான் கேட்கறேன். ஆமா நீ யாருக்கு எதிரி, எசக்கிக்கா இல்லை எனக்கா? அக்கா நடந்தது ஒரு ஆக்சிடென்ட், நீ திமிரவெல்லாம் பேசாதக்காங்கிறாங்க சுந்தரபாண்டி. எனக்கு என்னமோ தெரியல, சந்தேகமா தான் இருக்கு. என் மேல ஏதோ வன்மத்தை வச்சுக்கிட்டு தான் நீ இந்த வேலை பாக்குறியோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க பாண்டிமா.
எக்கா
உன் மேல வன்மை வச்சிருந்தா இப்ப எனக்கு முன்னாடி உட்கார வச்சு பேசிட்டு இருப்பேனுங்கிறாங்க சுந்தரபாண்டி. ஏல உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? உன்னோட தில்லாலங்கடி வேலையும் கேப் மாதிரித்தனமும் எனக்கு தெரியாதா என்ன? அப்பப்பா பாப்பா உனக்கு அக்காவா பிறந்துட்டு எனக்கு போதுமடா சாமி, என் ஆளை விட்டா போதுங்கிற மாதிரி இருக்குடா எனக்கு அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க பாண்டியம்மா. சனியன் பாண்டியம்மா கிட்ட கேட்குறாங்க, அப்படின்னா நீங்க கோவிச்சுக்கிட்டு ஊருக்கே போறீங்களா பெரியாத்தான்னு கேட்குறாங்க. டேய் அப்ப நான் இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? டேய் முதல்ல உன்னைய போட்டு தள்ளணும்டா, அப்பதான் என் தம்பி என் தம்பியா இருப்பான் அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா. ஐயோ பெரியாத்தா கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கு, சொன்னதை செஞ்சாலும் செஞ்சு போடுன்னு நினைச்சு தள்ளி நிக்கிறாங்க.
சனியன்
சிவபாலன் பேப்பர் எடுத்துட்டு வந்து பாக்கியத்தை கூப்பிடுறாங்க. அம்மா இங்க பாரு, ஒரு நாளாவது நம்ம போட்டோவெல்லாம் பேப்பர்ல வருமான்னு நம்ம எதிர்பார்த்திருப்போமா? இப்ப பாரு அத்தனோட குடும்பமே பேப்பர்ல வந்திருக்காங்க பாருமாங்கிறாங்க. இங்க கொண்டா பார்க்கலாம் அப்படின்னு பாக்கியம் அந்த பேப்பரை ஆவலோட எடுத்து பாக்குறாங்க.
அட
சிவபாலன் நெசந்தான் எங்க அண்ணன் குடும்பத்தையே பேப்பர்ல போட்டிருக்காங்களே, என்னல அது சொல்லு படி அப்படிங்கிறாங்க. கல்யாணமான பெண்களை புகுந்த வீட்டுக்கு அனுப்பாம பிறந்த வீட்டிலேயே மாப்பிள்ளையோட வந்து ஒன்னா கூட்டு குடும்பமா இருக்கிற குடும்பம் சண்முகம் குடும்பம்னு சொல்லி பெருமையா பேப்பர்ல போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க சிவபாலன். அதுவும் கூட்டு குடும்பம் நிலைக்குமா இல்ல செதஞ்சு உடையுமான்னு போட்டிருக்காங்கம்மாங்கிறாங்க. ஏலே கூட்டு குடும்பம் எதுக்குள்ள உடைய போகுது, இதெல்லாம் காலாகாலத்துக்கு இருக்கிற குடும்பம். அடடா குடும்பத்தோட எல்லாத்தையும் பார்க்கும்போது எவ்வளவு அம்சமா இருக்குதல்லங்கிறாங்க பாக்கியம். ஆமாமா நீ பாரு, அத்தான் சொன்ன மாதிரி நம்மளும் அங்கேயே இருந்திருந்தா நம்ம போட்டோவும் அந்த பேப்பர்ல வந்திருக்குமல்லங்கிறாங்க சிவபாலன்.
சவுந்தரபாண்டி
இதெல்லாம் காதுல கேட்டுக்கிட்டு இருந்து போனதும் பாக்கியம் கையில இருந்த பேப்பரை பிடிங்கிறாங்க. ஏ பாக்கியம் என்ன ரொம்ப ஓவரா சந்தோஷப்படாத, பேப்பர்ல என்ன போட்டிருக்காங்க பாத்தியா, இது நிலைக்குமா இல்ல உடையுமான்னு கேட்டிருக்காங்க.
இந்த பேப்பர்
நான் எதுக்கு இருக்கேன், கூட்டு குடும்பத்தை உடைச்சு சுக்கு நூறாக்குறதுக்கு தானே நான் இருக்கேன், அது நிலைக்காது பாரு.
அந்த இந்த
சவுந்தரபாண்டி தான் அதையும் உடைக்க போறேங்கிறாங்க. அட உங்களுக்கு எதுக்கு இம்புட்டு போறாம, பெத்த பிள்ளைய உங்களை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போயிட்டான், அதுக்கப்புறம் எதுக்கு அவ உடைக்கிறேன் நொறுக்கிறேன்னு பேசிட்டு இருக்கீங்க. பாக்கியம் அந்த குடும்பத்தையும் உடைப்பேன்னு நான் சவால் விட்டுருக்கேன். அந்த வெறும் என் குடும்பத்தை நிம்மதியா நான் இருக்க விடவே மாட்டேன் பாரு, அந்த குடும்பத்தை உடைச்சே தீர்வேன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி அந்த பேப்பரை அப்படி தாறு முறை கண்டபடி கிழிச்செறிகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சிவபாலன் மிஸ்டர் சவுந்தரபாண்டிங்கிறாங்க. டே ஏன் பெரிய சொல்றேங்கிறாங்க. ஆமா உங்க பேரை சொல்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு, நீங்க பெத்த பையன்னு சொல்லிக்கிறதுக்கு இன்னும் இன்னும் கேவலமா இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு பேப்பரை கிழிச்சிட்டா குடும்பமே உடஞ்சிருச்சுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்க, இப்படித்தான் பண்ணுவீங்க, உங்க சில்லறை பத்தி தெரியும்னு நினைச்சுதான் மறுபடியும் ஒரு 2 பேப்பர் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அம்மா
அந்த ஆள் கிடக்குறாரு, இன்னும் 2 பேப்பர் இருக்கு, இந்த போட்டோவை நீயும் நானும் பார்த்து ரசிக்கலாம் வா அப்படிங்கிறாங்க. ஆமாண்டா வாடா அப்படின்னு சிவபாலன் பாக்கியம் 2 பேரும் அந்த பக்கம் போறாங்க.
சொல்லி
பாண்டியம்மா சவுந்தரபாண்டியை கூப்பிட்டு உன்னைய என் தம்பின்னு சொல்லிக்கிறக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. அந்த சிவபாலன் பாரு அந்த பேப்பரை தூக்கி போட்டு போற மாதிரி உன்னை தூக்கி போட்டு போறான். உன்னால அந்த செய்தி வரதை கூட தடுக்க முடியல, ஆனா அந்த பேப்பரை மட்டும்தான் உன்னால கிழிக்க முடியும். நீ தோத்து போன கெல்ட்டு பயல்னு ஒத்துக்கல நீ. இதுக்கப்புறமும் உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை இதெல்லாம் இருக்குதுன்னு நீ நினைச்சிட்டு இருக்காத. இல்லை சனியா, இவன்கிட்ட பேசி பிரயோசனமே இல்லை, இவன் ஒண்ணுக்கு மத்த ஆளு. என்னை அப்படியே கைத்தாங்களா பிடிச்சி என்னை ரூம்ல கூட்டிட்டு போய் விடுடா, நான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா கேட்கவும் சனியன் வாங்க பெரியத்தா கூட்டிட்டு போறேன்னு கைப்பிடிச்சு கூட்டிட்டு போறாங்க. மெல்ல மெல்லடா, கூட பிறந்த அக்கா கரியே இப்படி சொல்லிட்டு போறாளே, அக்கா என்னை என்ன அப்படி ஏப்ப சாப்பின்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? இந்த சவுந்தரபாண்டி யாருங்கிறத உனக்கு கூடிய சீக்கிரம் காட்டுறேன் பாருக்கான்னு சவுந்தரபாண்டி அக்கா கிட்டையும் சவால் விடுறாங்க. சண்முகம் குடும்பத்துல காலையில எல்லாம் பறக்க பறக்க அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு ஓட பாக்குறாங்க. பரணி இன்னும் குழம்பு தயாராகல, அது ரெடி ஆனா எனக்கு வேலை முடிஞ்சிருங்கிறாங்க. இந்த பக்கமா எஸ்கி ஓடி வந்து ஐயோ கடையில பாதி வேலை சமையல் பாதி வேலையா பார்த்துட்டு இருக்கிறனால என்னால ஒன்றும் பண்ண முடியல, பரணி இந்த சமையலை மட்டும் முடிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்னு எஸ்கி பரணியை கையோட கூட்டிட்டு போறாங்க.
ரத்னா
ஓடி வந்து ரெடி ஆனதும் ஆட்டோ வேற இன்னும் வரலன்னு என்னன்னு கேளுண்ணா அப்படின்னு ரத்னா சொல்லவும் உடனே கடற்கரைக்கு ஃபோன் பண்ணி கேட்கறாங்க சண்முகம். தங்கச்சிங்க ரெடி ஆயிட்டாங்க, ஆட்டோ ஒன்னும் காணுமேன்னு கேட்கவும் அந்த கடற்கரை சொல்றாங்க எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அடடா அப்படியா, சரி இருந்து பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் ரத்னா கிட்ட சொல்றாங்க.
நாங்க
கிளம்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுனேன் அப்படின்னு ரத்னா சொல்லிட்டு இருக்கும்போது இங்க வெங்கடேஷ் மூக்க சொரிந்துக்கிட்டே அடியே என்கிட்ட தாண்டி நீ வந்து என்ன ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சண்முகம் அடுத்தது கொத்தனாருக்கு ஃபோன் பண்ணி பாத்ரூம் கட்டுறதுக்கு ரெடி பண்ண சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து சிவபாலன் பேப்பர் எடுத்துக்கிட்டு ஒட்டோட்டமா ஓடி வந்து சந்தோஷமா எல்லாருக்கிட்டையும் பேப்பரை காட்டுறாங்க. எல்லாரும் சந்தோஷமா பாக்குறாங்க. அடடா என்ன பாரு உன்ன பாருங்கிறாங்க. நீ மட்டும் வெங்கடேசை கண்டுபிடிச்சு என்ன மாமா நீங்க மட்டும் கோணலா நிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க.
காணி
அதுவா அது ஸ்டைலுங்கிறாங்க. ரத்னா புரிஞ்சுக்கிட்டாங்க இது திமிருன்னு. அதெல்லாம் கிடக்கட்டு, முதல்ல பேப்பர்ல என்ன செய்தி வந்திருக்கு அதை படிச்சு காட்டுங்கிறாங்க சண்முகம். சண்முகத்தோட குடும்பம் கூட்டு குடும்பம் உடையுமா நீடிக்குமா?
தங்கச்சி
தங்கச்சிகளுக்காக அண்ணன் செய்த புரட்சி. பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளைங்க வந்து இருப்பது ஏற்கனவே சமூகத்துல இருக்கிறது தான். நடைமுறைகள்ல என்ன பொறுத்த வரைக்கும் என் தங்கச்சிக்கு தான் உயிர். இப்படி நம்ம குடும்பத்தை பத்தி ரொம்ப பெருமையா எழுதியிருக்காங்கன்னு சிவபாலன் சொல்றாங்க. சரி சரி அது கிடக்கட்டும், அவ போற வழியில ஸ்கூல்ல விட்டுட்டு போறியாங்கிறாங்க.
ரத்னா
சரிங்கிறாங்க சிவபாலன். வெங்கடேஷ்க்கு மறுபடியும் முகத்துல கரிய பூசி வச்சு கனியும் ரெடி ஆயிட்டா ரத்னாவும் ரெடி ஆயிட்டாங்க. ஏ இருங்கடி உங்க ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு கட்டி தரேங்கிறாங்க. எஸ்கே அதெல்லாம் வேண்டாம், கனிக்கு தான் ஸ்கூல்ல சாப்பாடு போடுவாங்க, நான் கேண்டீன்ல பாத்துக்கிறேன் விடுங்கிறாங்க ரத்னா.
எப்பா
முருகானந்தா வருவான், அவன் கேட்ட பணத்தை கொடுத்துறாத, பாதி பணம் கொடு, சரி பரணியை கூட்டிட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு சண்முகம் பரணி ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
அங்க
இருந்து எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பாக்குறதுக்காக கண்ணும் கருத்துமா அவங்கவுங்க வேலையை பார்க்க தொடங்கிட்டாங்க. வெங்கடேஷ் மட்டும் அந்த பேப்பரை எடுத்து பாக்குறாங்க. அங்க பார்த்துட்டு அறிவழகன் பக்கத்துல நிக்கிறத அவங்க முகத்தை மட்டும் அப்படியே போட்டுட்டு அதுக்கப்புறம் பேப்பரை கிழிக்க முடியாத பாட்டுக்கு அப்படியே சுருட்டி விசிறி எறிகிறாங்க.
ரவுண்ட்
ஒரு வகையில வெங்கடேஷ் சைக்கோவாவே மாறிட்டாரு. சண்முகம் பரணி கிட்ட கேக்குறாங்க, ஏல பரணி என்ன டாக்டர் அம்மா பேப்பரையே பார்த்துட்டு வர மாதிரி இருக்குங்கிறாங்க. ஆமா, ஏன் புருஷா அழுங்காம குலுங்காம டச் பண்ணாம நீங்க மெதுவா வண்டி ஓட்டிட்டு போறீங்க, எனக்கு என்ன கவலை, என் புருஷனோட பெருமையை நான் நித்தி நிதானமா படிச்சுட்டு வரேங்கிறாங்க.
எல
பரணி, வண்டி ஓட்டும் போதாவது நீ பக்கத்துல உட்காந்துருக்க, ஏதாவது நடக்கும்னு பார்த்தா நீ தள்ளி கொண்டிருந்தா என்னல அர்த்தம், நான் எதிர்பார்த்த ஆசைகள் எல்லாம் எனக்கு இல்லையே அப்படிங்கிறாங்க. டேய், குடும்பத்தலைவன்னா சும்மா நினைச்சியா, பேப்பர்ல உன்னை பத்தி தாண்டா புகழ்ந்து எழுதியிருக்காங்கன்னு பேசிட்டு இருக்கும்போது எதிர ஒரு கார் வருது. வந்ததும் சண்முகம் அந்த காரும் மோதிக்கிறாங்க. காரை விட்டு இறங்கி வர்றது வேற யாரும் இல்லையே, சவுந்தரபாண்டி தான் வந்து நிக்கிறாரு. பரணி அந்த பேப்பரை பெருமையோட சவுந்தரபாண்டிகிட்ட காட்டுறாங்க. அவங்க கண்ணு முன்னாடியே பேப்பரை சுக்கு நூறா கிழிச்சு போடுறாங்க சவுந்தரபாண்டி. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, அந்த மாதிரி தான் இந்த சவுந்தரபாண்டியும். அவர் கிடக்கிறாரு வாடா அப்படின்னு பரணியும் சண்முகமும் அங்கிருந்து போறாங்க. சவுந்தரபாண்டியோட வில்லத்தனம், குறுக்கு பத்தி, கெட்ட பத்தி இன்னும் என்னெல்லாம் பிளான் பண்றாங்கிறத வர எபிசோட்ல பார்க்கலாம்.